ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முமாரி பெய்து ஓங்க பெரும் சென்னல் ஓண கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படப்ப தேங்காதி பூக்கிருந்த சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தெல்லோரும் வாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிர் எழுந்தன் அத்தனானந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெல்லோரெம்பாவாய்.